الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس. وقال نبينا صلى الله عليه وسلم: من فرج عن مسلم كربة من كرب الدنيا فرج الله عنه بها كربة من كرب يوم القيامة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, அதாவது எங்கள் அனைவருக்கும் தெரியும், எங்களுடைய நாட்டில் மாத்திரமல்ல, அதிகமான நாடுகளில் காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது எங்களுடைய நாட்டை எடுத்துக்கொண்டாலும், எங்களுடைய அண்மை நாடுகளை எடுத்துக்கொண்டாலும், அதே போன்று மலேசியா நாட்டை எடுத்துக்கொண்டாலும் காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அதிகமான மழை பெய்யக்கூடிய காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் எங்களுடைய நாட்டை எடுத்துக்கொண்டால், எங்களுடைய நாட்டில் அதிகமான மழைகள், அதிகமான வெள்ளப்பெருக்கு, அதிகமான சூறாவளி, அதே போன்று பல வகையான இயற்கை அனர்த்தங்கள். அன்புக்குரியவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் அல்லாஹ் இரண்டு கடமைகளை வைத்திருக்கின்றான். ஹுகூக்குல்லா, ஹுகூக்குல் இபாத். அதாவது மனிதன் அல்லாஹுக்கு செய்யக்கூடிய கடமைகள், அதே போன்று மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய கடமை என்று கடமைகளை இரண்டாக வகுத்திருக்கின்றான். மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவ்வப்போது அல்லாஹ் அவனை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி சில நேச்சுரல் டிசாஸ்டர் என்று சொல்லக்கூடிய இயற்கை அனர்த்தங்களை ஏற்படுத்துவான். சுனாமி எங்களுக்கு தெரியும், சில வருடங்களுக்கு முன்னால் சுனாமி பேரலை வந்து பல லட்சக்கணக்கான உயிர்கள் எங்களுடைய நாட்டிலும் காவு கொள்ளப்பட்டது. அதே போன்று கடும் மழையை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதே போன்று அந்த மழையின் மூலமாக வெள்ளத்தை ஏற்படுத்துவான். அதே போன்று சூறாவளி, அதே போன்று புயற்காற்று, அதே போன்று லேண்ட்ஸ்லைட், அதே போன்று அன்புக்குரியவர்களே இவ்வகையான இயற்கை அனர்த்தங்களை ஏற்படுத்துவான். ஏன்? மனிதன் அல்லாஹுவை கொஞ்சம் சிந்திக்கின்றானா என்று பரீட்சித்து பார்ப்பதற்காக வேண்டி, சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி.
இந்த இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுத்தியதற்கு பிறகாவது மனிதன் அல்லாஹுவை நெருங்குகின்றானா என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இவ்வாறான இயற்கை அனர்த்தங்களை தந்து கொண்டிருக்கின்றான். இவ்வாறான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டும் மனிதன் அல்லாஹுவை திருப்தி சந்தோஷப்படுத்தவில்லை என்றிருந்தால் அவன் உண்மையிலே மனிதன் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மழை பொழிகின்றது, மழையின் மூலமாக வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் பார்க்கலாம், கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால், எங்களுடைய நாட்டில் கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் கிழக்கு மாகாணம் வெள்ளக்காடாக காட்சியளிப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேரடியாக பார்க்காவிட்டாலும் அன்புக்குரியவர்களே, ஃபேஸ்புக் ஊடாக, செய்திகளின் ஊடாக, அதே போன்று வேறு வேறு மெசேஜ்களின் ஊடாக, வேறு வேறு வலைத்தளங்களின் ஊடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, முழு கிழக்கு மாகாணமும் ஒரு வெள்ளக்காடாகத்தான் காட்சியளிக்கின்றது. தண்ணீர் நிரம்பி வழிந்திருக்கின்றது. எந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஊரை எடுத்துக்கொண்டாலும், எந்த கிராமத்தை எடுத்துக்கொண்டாலும் எல்லா கிராமங்களிலும், எல்லா ஊர்களிலும், எல்லா பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்காகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. தண்ணீரின் மூலமாக அந்த மாவட்டம் அப்படி, கிழக்கு மாகாணம் அப்படியே மூழ்கி இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று அக்குர்ணை பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் அக்குர்ணை பிரதேசமும் தண்ணீரால் மூழ்கி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று மத்திய மலை நாடுகளை எடுத்துக்கொண்டால் மத்திய மலை நாடுகளில் அன்புக்குரியவர்களே, அந்த பூமி அப்படியே இடிந்து விழக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். மலை பிரதேசங்கள் அப்படியே இடிந்து விழுந்து அவர்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் எங்களுடைய கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கின்றார்கள், பாதிக்கப்படாத மக்கள் இருக்கின்றார்கள். பாதிக்கப்படாத மக்கள் என்ன செய்ய வேண்டும்? பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதையும் இஸ்லாம் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லித் தந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதிக்கப்படாத மக்கள் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். நாங்கள் எங்களுடைய சதக்காக்களை செலவழிக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய பணத்தை செலவழிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்து, ஐயுல் இஸ்லாமி ஹைர், அல்லாஹுவின் தூதரே, இஸ்லாத்தில் சிறந்த இபாதத் எது என்பதாக கேட்டார்கள். ரசூலுல்லாவுக்கு சொல்ல இருந்துச்சு, பல வகையான இபாதத்துக்களை சொல்ல இருந்துச்சு. ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? துத்இமுத் தஆம், நீங்கள் ஏழைகளுக்கு, நீங்கள் கஷ்டப்பட்டவர்களுக்கு, நீங்கள் தேவைப்பட்டவர்களுக்கு, உணவு தேவைப்பட்டவர்களுக்கு உணவு அளிப்பதுதான் சிறந்த ஒரு இபாதத் என்பதாக, சிறந்த ஒரு அமல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, அஸ்ஸாவு அலல் அர்மிலத்தி வல் மிஸ்கீன் கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லா. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், கணவனை இழந்த பெண்களுக்கு அதே போன்று மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பது கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதானவருக்கு எந்த அந்தஸ்து கிடைக்குமோ அந்த அந்தஸ்து கிடைக்கும் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லது இரவெல்லாம் நின்று வணங்கி பகல் முழுக்க நோன்பு வைத்த கூலி அல்லாஹ் அந்த ஏழைகளுக்கு, பசித்தவர்களுக்கு உணவளித்தவருக்கு அல்லாஹ் கூலியாக கொடுக்கின்றான் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, என்னுடைய இலங்கை நாட்டு வாழ் மக்களே, எந்த அளவுக்கு என்றால் இன்று கிழக்கு மாகாணம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் நேற்றைய தினம் ஒருவரோடு தொலைத்தொடர்பில் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், ஹதரத், குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பைப்பெல்லாம் உடைந்து விட்டது, தண்ணீர் கிணற்றிலே தண்ணீர் எடுக்க முடியாது, கிணறுகள் இருக்கின்றது ஆனால் தண்ணீர் எடுக்க முடியாது, அசுத்தமான தண்ணீர் தான் எல்லாம் இருக்கின்றது, என்ன செய்வது? மக்கள் தத்தளித்து கொண்டிருக்கின்றார்கள், மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், மக்கள் தவித்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை என்னோடு கவலையோடு தொடர்பு கொண்டார். அன்புக்குரியவர்களே, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மாலு சாலிஹி லிர் ரஜுலு சாலிஹ், பணத்தில் சிறந்தது எது தெரியுமா? நல்லவனிடத்தில் இருக்கக்கூடிய பணம் என்பதாக, நல்ல மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பணம் என்பதாக ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு எங்களுக்கு ஒன்றும் வரல, நாங்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டோம், நாங்கள் இன்றைக்கு சுகண்டியாக இருக்கின்றோம், குடும்பத்தோட பிள்ளை குட்டிகளோட எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல், அந்த கிழக்கு மாகாணத்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய சிந்தனைகள் இல்லாமல் ஒரு சாரார் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வளமையாக இருப்பது போன்று எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த கிழக்கு மாகாணத்து மக்கள் சற்று கூட சிந்தித்திருப்பார்களா, எங்களுக்கு இப்படியான ஒரு நிலைமை வரும், எங்களுக்கு இப்படியான ஒரு கஷ்டம் வரும், எங்களுக்கு இப்படியான ஒரு வெள்ளப்பெருக்கு வரும் என்று சற்று கூட சிந்தித்து பார்ப்பார்களா? பணக்காரன், ஏழை, அதே போல படித்தவன், படிக்காதவன், அதே போன்று ஆண்கள் பெண்கள் எல்லோரும் ஓரிடத்தில் இருந்து கொண்டு இன்று ஒரு மஸ்ஜிதிலே இருந்து கொண்டு இன்று பாடசாலையிலே இருந்து கொண்டு ஒரு சோத்து பீங்கானுக்காக வேண்டி, ஒரு தண்ணீர் கோப்பைக்காக வேண்டி அடுத்தவனிடத்தில் உதவி கேட்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மைதான் சகோதரர்களே, ஊர் முழுக்க தண்ணி, கிராமம் முழுக்க தண்ணி, மாகாணம் முழுக்க தண்ணி, எந்த இடத்துலையும் சுத்தமான தண்ணி இல்லை. காசு இருந்தாலும் எங்கே வாங்குறது? அன்புக்குரியவர்களை சற்று சிந்தித்து பாருங்கள், எங்கேயுமே வாங்க முடியாது. வீடு முழுக்க தண்ணி, அந்த வீட்டில் 8 அடி 10 அடி வீடு என்று சொன்னால் அந்த 10 அடி முழுக்க தண்ணி தான் சகோதரர்களே. 2 நாட்கள், 3 நாட்கள், 4 நாட்கள், 5 நாட்கள் அந்த தண்ணீர் அந்த வீட்டுக்குள்ளாலே இருக்கும் என்றிருந்தால் அந்த வீட்டுடைய நிலைமை என்ன, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களுடைய நிலைமை என்ன, அதே போன்று அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் என்பதாக ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் யௌமின் யுஸ்பிஹில் இபாது ஃபீஹி இல்லா மலகானி யன்சிலான். அதாவது ஒவ்வொரு நாளும் காலையில் 2 மலக்குமார்கள் என்ன செய்கின்றார்கள், இறங்குகின்றார்கள். இறங்கி என்ன செய்கின்றார்கள், ஃபயகூலு அஹதுஹுமா, அந்த மலக்கில் ஒருவர் சொல்லுகின்றாரு, துஆ செய்கின்றாரு, அல்லாஹும்ம அத்தி முன்ஃபிகன் ஹலஃபா, யார் அல்லாஹுக்காக வேண்டி இப்படியான கஷ்டப்பட்ட மக்களை தேடி யார் செலவழிக்கின்றார்களோ அவருக்கு யா அல்லாஹ் இரட்டிப்பாக்கி கொடுப்பாயாக என்பதாக அந்த மலக்கு துஆ செய்துவிட்டு செல்கின்றார். அடுத்த மலக்கு என்ன சொல்லுகின்றார், வயகூலுல் ஆஹர் அல்லாஹும்ம அத்தி மும்சிகன் தலஃபா, யார் அல்லாஹுக்காக வேண்டி அந்த அல்லாஹ் கொடுத்த பணத்தை, அல்லாஹ் கொடுத்த சொத்து செல்வத்தை இந்த கஷ்டப்பட்ட நேரத்தில் அந்த மக்களுக்கு யார் செலவழிக்கவில்லையோ அவனுடைய பணத்தை அழித்து விடு என்பதாக அந்த மலக்கு துஆ செய்து விட்டு செல்கின்றாரே. அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய பெரியவர்களே, நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்து என்ன செய்ய வேண்டும்? இப்படி கஷ்டப்பட்ட மக்களுக்கு உடனடியாக எங்களுடைய நிவாரணங்களை நாங்கள் கலெக்ட் பண்ண வேண்டும். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது, குருவிட்டைக்கு நாங்கள் சென்றோம், அதே போன்று ரத்தம்புரைக்கு சென்றோம். அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது எல்லா முழு இலங்கையிலும் இருந்து மக்கள் என்ன செய்தார்கள், அவர்களுடைய கிராமங்களில் இருந்து சேர்த்து உலருணவுகளை சேர்த்து, அதே போன்று பணங்களை சேர்த்து, ஆடைகளை சேர்த்து எடுத்து கொண்டு போனார்கள். போன ஞாபகம் எனக்கும் இருக்கின்றது. நானும் அந்த சம்பவத்தில் கலந்து கொண்டவன். அன்புக்குரியவர்களே, அதே போன்று முழு கிழக்கு மாகாணம் என்றால் ஒருவர் இருவர் அல்ல, அந்த கிழக்கு மாகாணத்தில் உள்ளவர்கள் யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. நாங்கள் பாதிக்கப்படாத மக்கள்தான். அந்த பாதிக்கப்பட்ட அனைத்து உறவுகளுக்கு நாங்கள் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். அன்புக்குரியவர்களே, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா என்ன செய்திருக்கின்றது, ஒரு நிவாரணத்தை அதாவது கிளை ஜம்மியத்துல் உலமாக்களுக்கு சொல்லியிருக்கின்றது நிவாரணங்களை ஒன்று சேர்க்கும்படி. அன்புக்குரியவர்களே, பள்ளி வாயில்கள், ஊர் கிராமங்களுடைய பள்ளி வாயில்கள் என்ன செய்ய வேண்டும்? பள்ளி வாயிலுடைய நிர்வாகம், வாலிபர்கள் இதற்கு முன் வர வேண்டும். முக்கியமாக வாலிபர்கள், ஒவ்வொரு கிராமத்துடைய வாலிபர்களும் இந்த விடயத்தில் முன் வர வேண்டும். ஒவ்வொரு கிராமத்துடைய பள்ளி வாயில் நிர்வாகமும் இந்த விடயத்தில் முன் வர வேண்டும். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும், இவர்களுக்கு ஏற்பட்டதுதான் நாளைக்கு எனக்கு ஏற்படலாம், இவர்கள் எங்களுடைய சகோதரர்கள், நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர் யாராக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் நாங்கள் கட்டாயம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். முஸ்லீம்களுக்கு மாத்திரம்தான் உதவி செய்ய வேண்டும், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லல்ல. யார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ இந்த நேச்சுரல் டிசாஸ்டர், இயற்கை அனர்த்தங்களின் மூலமாக யார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் கட்டாயம் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஒவ்வொரு கிராமமும் ஒன்று சேர வேண்டும். முக்கியமாக வாலிபர்கள், முக்கியமாக இளைஞர்கள், பள்ளிவாசல்கள் முன் வர வேண்டும். கிளை ஜம்இய்யத்துல் உலமா முன் வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பல கிளைகள் ஜம்இய்யத்துல் ACJU Jamiyathul உலமாவுடைய கிளைகள் இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு அண்ணன் ஹெல்பிங் ஹேண்ட், உதவிக்கரங்கள், உதவி செய்யக்கூடிய நிறுவனங்கள் இருக்கின்றது. எல்லா நிறுவனங்களும் முன் வர வேண்டும். அதே போன்று மஸ்ஜித் ஃபெடரேஷன் முன் வர வேண்டும். ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுடைய ஃபெடரேஷன் முன் வர வேண்டும். முடியுமான தொகைகளை கொடுங்கள், முடியுமான உதவிகளை செய்யுங்கள். எங்களுக்கு ஒரு 100 ரூபா கொடுக்க முடியுமா? அல்லது ஒரு 5 கிலோ சீனி கொடுக்க முடியுமா? அல்லது ஒரு பால் பேக்கெட் கொடுக்க முடியுமா? அல்லது ஒரு ஆடை வாங்கி கொடுக்க முடியுமா? அல்லது ஏதோ எங்களால் ஒரு பங்களிப்பு கட்டாயம் நடந்துதான் ஆக வேண்டும். இல்லை என்றிருந்தால் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அவர்களுக்கு, நாளைக்கு எங்களுக்கு வரும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்லதானி லா தஜ்தமிஆனி ஃபீ முஃமினின், இரண்டு விடயங்கள் இருக்கின்றது, அது ஒரு முஃமினிடத்தில் ஒரு போதுமே ஒன்று சேர மாட்டாது என்ற விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் முதலாவது என்னவென்றால் அஸ்ஸுஹு வல் புகுல், உலோபித்தனமும் கஞ்சத்தனமும் ஒரு முஃமினிடத்தில் ஒன்று சேரவே மாட்டாது என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன் மின் குரபி துன்யா, இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுடைய கஷ்டத்தை யார் போக்குவார்களோ அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கியாமத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அல்லாஹ் இல்லாமலாக்கி விடுவான் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கியாமத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை நாங்கள் இந்த உலகத்தில் ஒரு முஃமின் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டோம் என்றிருந்தால் அல்லாஹ் எங்களுடைய கஷ்டத்தை போக்கி விடுவான், கியாமத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை போக்கி விடுவான் என்ற விடயத்தை ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த பூமிக்கு மேலால பிரச்சனைகள், இது போன்ற இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுகின்றதா, இது எங்களுடைய கரங்களால் தேடிக்கொண்டது என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் தூஃபானுடைய வெள்ளம் ஏற்பட்டுச்சு. நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை யார் ஏற்கவில்லையோ அல்லாஹ் அவர்களை அந்த தூஃபான் என்ற வெள்ளத்தின் மூலமாக அழித்தான். அதாவது நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய மகனும் நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளல. என்ன செய்கின்றார்கள்? ஒரு கப்பலை அல்லாஹுடைய உத்தரவின் பிரகாரம் கட்டுகின்றார்கள். கட்டியதற்கு பின்னால யாரெல்லாம் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அந்த கப்பலில் ஏறிக்கொண்டார்கள். யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளலையோ அவர்கள் அந்த கப்பலில் ஏறல்ல. மகனும் அந்த கப்பலில் ஏறல்ல. என்ன செய்கின்றது? வெள்ளம் வருகின்றது. அந்த நேரத்தில் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் தன்னுடைய மகனை பார்த்து, யா புனை யர்கப் மஅனா, என்னுடைய அருமை மகனே, என்னோடு நீ ஏறிக்கொள்ளுவாப்பா என்ற விடயத்தை சொல்லுகின்றாரே. அதற்கு பின்னால என்ன சொன்னான் தெரியுமா மகன்? தன்னுடைய தந்தையை பார்த்து, சஆவி இலா ஜபலின் யஅசுமுனி மினல் மா, என்னுடைய அருமை தந்தையே, அந்த இருக்கக்கூடிய மலையில நான் ஏறிக்கொள்ளுவேன், ஏறிவிட்டால் என்னை அந்த தண்ணீர் வந்து தொத்தாது, என்னை இழுத்து கொண்டு போகாது என்ற விடயத்தை சொன்னான். அன்புக்குரியவர்களே, தண்ணீர் என்ன செய்கின்றது? அந்த உச்சி மலை உச்சியை தொடுகின்றது. அதற்கு பின்னால நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், இன்னப்னி மின் அஹ்லி, என்னுடைய மகன் என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவன், என்னை சேர்ந்தவன் என்ற விடயத்தை சொல்லுகின்றார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் ஜவாப், அல்லாஹ் பதிலளிக்கின்றான், யா நூ இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், நூஹே அவன் உன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல என்ற விடயத்தை அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு படித்துக் கொடுக்கின்றான். அன்புக்குரிய சகோதரிகளே, அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு கவலையான ஒரு செய்தி பதியப்பட்டிருக்கின்றது. காசிஃபுல் உலூம் நிந்த ஒரு கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய பழமை வாய்ந்த மதரசா தான் காசிஃபுல் உலூம் என்று சொல்லக்கூடிய அரபு கல்லூரி. அந்த அரபு கல்லூரியில் கல்வி கற்ற அந்த குர்ஆனை அல்லாஹுடைய கலாமை சுமந்த ஹாஃபில்கள் என்ன செய்கின்றார்கள்? மழை அதிகரித்ததன் காரணமாக அதிபரிடத்தில், உஸ்தாத்மாரிடத்தில் கேட்கின்றார்கள், நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், எங்களை வீட்டுக்கு அனுப்புங்க என்று. அதிகமானவர்களை அனுப்பினார்கள். அன்புக்குரியவர்களே, அக்கரைப்பத்து, அதே போன்று மற்ற மற்ற ஊருக்கு பிள்ளைகளை அனுப்பினார்கள். அதே போன்று சம்மாந்துறை பிள்ளைகளையும் அனுப்பினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, வாகனங்கள் இல்லாததன் காரணமாக ஒரு டிராக்டரில் ஏற்றி அனுப்புகின்றார்கள். பெற்றோர்களுடைய அனுமதியோடு தான் ஏற்றி அனுப்புகின்றார்கள். பெற்றோர்கள் அடுத்த அடுத்த பகுதியிலிருந்து மகன் பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகளுடைய வரவை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, என்ன செய்கின்றது அந்த டிராக்டர்? பிள்ளைகளை ஏற்றி கொண்ட டிராக்டர் அப்படியே கவிழுகின்றது. பிள்ளைகள் கவிழக்கூடிய காட்சியை பார்க்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? முழு இலங்கையும் கவலைப்பட்டது. முழு இலங்கையும் அந்த பிள்ளைகள் சுஹதாக்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள், குர்ஆனை சுமந்த உள்ளங்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து இன்ஷா அல்லாஹ் நாளை கியாமத்துடைய நாளையில கிடைக்கும். சுஹதாக்களுடைய பெற்றோர்களாக அந்த பெற்றோர்களும் எழுப்பப்படுவார்கள். எனவே கவலைதான், அந்த பெற்றோர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அந்த பெற்றோர்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? பிள்ளைகள் அப்படியே கவிழக்கூடிய காட்சியை பார்க்கின்றார்கள். அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், எப்படி ஓடலாம், என்ன செய்யலாம், பறக்கலாம்? அன்புக்குரியவர்களே, ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் காப்பாற்றுவதற்கு, ஆனால் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. எல்லாம் அல்லாஹுடைய ஏற்பாடு. அல்லாஹுடைய ஏற்பாடு எதுவோ அதுதான் நடக்கும் என்பதை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம். அந்த நாங்கள் தக்தீரை பொருந்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் முந்தி சென்று விட்டார்கள், நாங்கள் அவர்களை பின்தொடர இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, சுஹதாக்களுடைய பெற்றோர்களாகவும் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். எனவே அந்த பெற்றோர்களுக்கு மன திருப்திக்காக வேண்டி, அவர்களுடைய பொறுமைக்காக வேண்டி நாங்கள் ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும். அதே போன்று அந்த கிழக்கு மாகாணத்தில் அந்த அக்குரணை என்று சொல்லக்கூடிய பிரதேசம் இருக்கின்றது தானே, யாருக்கு கஷ்டம் வந்தாலும் அவர்கள் கை கொடுக்கக்கூடியவர்கள். எங்களுடைய இலங்கை நாட்டில் எந்த பகுதிக்கு கஷ்டம் வந்தாலும் முதலாவது கை கொடுக்கக்கூடிய மக்கள் தான் அந்த அக்குரணையைச் சேர்ந்த மக்கள். பெரும் தனவந்தர்கள் அன்புக்குரிய சகோதரர்களே, பெரும் உள்ளம் படைத்தவர்கள். எனவே அவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாராக இருந்தாலும் கிழக்கு மாகாணம் அல்ல, அக்குரணை அல்ல, மலைநாட்டு பிரதேசம் அல்ல, யார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை நாங்கள் இனங்கண்டு எங்களுடைய பணங்களை அவர்களுக்கு வாரி வழங்குவதற்கு, எங்களால் முடியுமான உதவிகளை செய்வதற்கு ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.